மக்களே வணக்கம். இந்த எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் எல்லாம் ஒன்ஸ் வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது, ஒரு 7 வருஷம் ஆகுது, இல்லை 3 வருஷம் ஆகுது, அதோட வேரண்டி கொடுத்துருப்பாங்க. வேரண்டி கொடுத்து ஒரு 2-3 வருஷம் அது ஓகே. அதுக்கப்புறம் ஏதாவது ரிப்பேர் ஆகுதுன்னா அது வந்து திரும்ப ரிப்பேர் பண்ணுறதை விட புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது தாங்க பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நான் வந்து ரீசெண்டாக நிறைய விஷயம் பிரிண்டர் விஷயம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த சிசிடிவி கேமரா இப்படி தான். அது நம்ம வேலைக்கு ஆளை கூப்பிட்டா வந்து எனக்கு வேலை தெரியுங்கிற மாதிரியே வருவாங்க. வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை மாற்றணும் அதை மாற்றணும்னு நமக்கு அது உள்ளுக்க இருக்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டோம்ல. ஸோ ஒரு 2000 ரூபாய் ஆகும்னு சொல்லிட்டு 7000 6000ன்னு வேலையை முடிச்சுட்டு கேட்பாங்க. இதே செக்யூரிட்டி கேமரா வந்து இப்போ சிசிடிவி கேமரா வந்து திரும்ப வேலை செய்யணும் அப்படின்னா 5000 6000 கொடுக்கறதுக்கு புதுசாக வாங்கிட்டு போகிறதுனாலே 13,000 தான். திரும்ப ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு கவலை கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ரிப்பேர் பண்ணுறதை விட ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு மன உளைச்சல் இருக்குல்ல, நம்ம முன்னாடியே நம்ம காசை பயங்கரமாக ஏமாற்றுவாங்க, நமக்கு ஒன்றும் தெரியாதவங்க மாதிரி கேள்வி கூட நம்மளால் கேட்க முடியாது, எதுவுமே நம்மளுக்கு தெரியாத மாதிரியும் ரொம்ப அதாவது ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்னு நான் சொல்வேன். நீங்கள் ரிப்பேருக்கு போவீங்களா ரீப்ளேஸ்மெண்ட் போவீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.